வணக்கம் நண்பர்களே. BYD நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா 2025க்காக Atto 3 காரில் நியூ அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் ப்ரைஸையும் வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணல. ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி சில டேர்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி நமக்கு வந்து கியா கேரன்ஸ் காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், Maruti Suzuki Wagon R காரில் இப்போ வந்து ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இந்த மூணு அப்டேட் பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா 2025வது வருஷத்துக்காக BYD நிறுவனம் வந்து Atto 3லையும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சீல் அப்படிங்கிற செடான் டைப்பில் இருக்கக்கூடிய கார்லையும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 நம்ம வந்து இனிஷியல் டோக்கன் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் Atto 3 பொறுத்த வரைக்கும் ப்ரைஸை வந்து அவங்க வந்து உயர்த்தலை. ஆனால் ஃபஸ்ட்டு புக் பண்ணுற 3000 கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் அவுட் கோயிங் மாடல் என்ன ப்ரைஸில் இருந்துச்சோ அதே ப்ரைஸில் விற்பனைக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த 3000 கஸ்டமர்ஸ்க்கு பிறகு புக் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மூணு விதமான மாடலில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. Dynamic, premium, superior. இதில் டைனமிக் வேரியண்ட்டோட ப்ரைஸ் 24.99 லட்சம் வரும். ப்ரீமியம் வேரியண்ட்டோட ப்ரைஸ் 29.85 லட்சம் வரும். சுப்பீரியர் வேரியண்ட்டோட ப்ரைஸ் 33.99 லட்சம் வந்து வரும். இப்போ இதில் பேட்டரி பேக்கையும் நமக்கு வந்து அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. பிளாக் தீமில் கேபின் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 49.92 கிலோவாட், 60.48 கிலோவாட். இதில் பேஸ் மாடல் எடுத்துக்கிட்டோன்னா 468 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். Top model 60.48 kilowatt battery pack எடுத்துக்கிட்டோன்னா 521 kilometre வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். சீல் காரோட ப்ரைஸ் வந்து அடுத்த மாதம் வந்து தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு மாடல்லையுமே சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பவர் சன்ஷேட் வந்து கொடுக்குறாங்க. சில்வர் பிளேட்டட் டிம்மிங் கேனோப்பி கொடுக்குறாங்க. Updated AC system, larger compressor unit வர மாதிரி கொடுக்குறாங்க. பெட்டரான ஏர் பியூரிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் செட்டப்பையும் வந்து நமக்கு செலக்டிவ் டேம்பர்ஸ் கொடுத்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து ப்ரீமியம் வேரியண்ட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்டெலிஜென்ட் டேம்பிங் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு ஒரு சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்தால் கூட நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து வயர்லெஸ் ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. புதிய சவுண்ட் வேவ் ஃபங்க்ஷன் ஆப்ஷன்ஸும் வந்து நமக்கு இந்த காரில் கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக Atto 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் வரும். 0லேருந்து 80% வெறும் 50 நிமிஷத்தில் நம்மளால் சார்ஜ் பண்ண முடியும். இந்த காரில் 100 கிலோமீட்டர் வேகத்தை வெறும் 7.3 செகண்ட்ஸில் நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். 8 in 1 electric power train வந்து கொடுக்குறாங்க. Level 2 ADAS technology, 360 degree holographic transparent imaging system வந்து கொடுக்குறாங்க. பனரோமிக் சன்ரூஃப் ஃபீச்சர் வந்து வரும். எலக்ட்ரிக் மற்றும் ஆன்டி பிச் ஃபங்க்ஷன் கொடுக்குறாங்க. 12.8 இன்ச்சில் rotating touch screen infotainment system வரும். 8 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுக்குறாங்க.
Mobile phone wireless charging option கொடுக்குறாங்க. அதேமாதிரி electric tail gate with one touch கண்ட்ரோலோட கொடுக்குறாங்க. மல்டி கலரில் ஆம்பியன் லைட்டிங் வரும். 7 airbag, LED headlamp, LED rear light, electric seat adjustment மற்றும் வாய்ஸ் கண்ட்ரோல், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் அட்டோ 3 காரில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து கேரன்ஸ் காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் கூடிய விரைவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு வந்து பல இடங்களில் வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேரன்ஸில் EV மாடலும் நமக்கு விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த அப்டேட்டட் மாடலில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு டிசைன் வைஸ் எடுத்துக்கிட்டோன்னா ரீஃப்ரெஷ்டு ஃப்ரண்ட் ஃபேஷியா வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து LED headlamp வந்து ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்லீக்கான லைட் பாரோடு வந்து கனெக்ட் ஆகி வர மாதிரி கொடுக்குறாங்க. முன்னாடி இருந்த மாடலை விட இப்போ வந்து ரொம்ப ஸ்லீக்காக வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ லுக் வைஸ் அது நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சை நமக்கு வந்து கொடுக்கும். அதை தாண்டி நமக்கு கிரில் செட்டப்பையும் வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. பம்பர்ஸும் நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. அலாய் வீல்ஸும் புதுசாக கொடுக்குறாங்க. அதுவும் டுவல் டோன் கலரில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ரியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு புதிய LED tail lamp வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஹரிசாண்டல் லைட் பாரோட கனெக்ட் ஆகி வர மாதிரி இருக்குது. இதை தாண்டி டைமென்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எந்த சேஞ்சும் வந்து கிடையாது. அவுட் கோயிங் மாடல் எந்த டைமென்ஷன்ஸில் இருக்கோ அதே டைமென்ஷனில் தான் ஃபேஸ் லிஃப்ட் மாடலும் இருக்க போகுது. அதேமாதிரி பூட் ஸ்பேஸும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகலை, அதுவும் வந்து சேமாக தான் வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோன்னா ரீஃப்ரெஷ்டு சீட்டிங் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி கேபினும் வந்து நமக்கு வந்து சின்னதாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி, 360 டிகிரி கேமரா, இந்த ஃபீச்சர்ஸ் இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி integrated 30 inch display, panoramic sunroof, ventilated seats, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் வந்துடும். அடுத்து நமக்கு டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா பெட்ரோல் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அப்படி இல்லைனா 6 ஸ்பீடு IMT transmission வந்து வரும். டீசல் வேரியன்ட் எடுத்துக்கிட்டோம்னா 6 speed torque converter automatic unit கொடுக்குறாங்க. டர்போ சார்ஜு பெட்ரோல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா 7 ஸ்பீடு டுவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க. பவர் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் 1.5 litre naturally aspirated petrol engine வரும். இந்த இன்ஜின் 115 PS பவரையும் 144 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினும் கொடுக்குறாங்க. டீசல் இன்ஜின் 116 PS பவரையும் 250 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 1.5 லிட்டரில் டர்போ சார்ஜு பெட்ரோல் இன்ஜினும் கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சமாக 160 PS பவரையும் 253 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 11 லட்சத்துலேருந்து 21 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் இந்த மாடல் விற்பனைக்கு வரதா இருக்குது. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா வேகனார் காரில் இப்போ வந்து ஹைப்ரிட் சிஸ்டத்தை Maruti Suzuki அப்டேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஒரு 20 வருஷமாக எடுத்துக்கிட்டோன்னா வேகனார் காருக்கு இந்தியாவில் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. 2024இல் அதிகமாக விற்பனையான கார்களில் அந்த டாப் 5க்குள்ளே வேகனாருக்கு வந்து இடம் கிடச்சிது. ஒரு பாக்ஸி டிசைனில் வந்து இருக்கும். ஒரு வயசானவங்களாம் உள்ள கேபின்குள்ளே வந்து உட்கார்றது, வெளியில் வர்றது, ஏறுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துருக்கும். அதனால இந்த காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் வந்து இருக்குது. இப்போ இந்த காரில் வந்து நமக்கு ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப் வந்து ஆட் ஆகும். ஆட்டோ கியர் ஷிஃப்ட் டெக்னாலஜி நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க.
ஜப்பானில் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி ஒரு மாடல் விற்பனையில் வந்து இருக்குது. அந்த காரில் வந்து நமக்கு ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற மாடலில் ப்ரைஸ்க்காக பார்த்தோன்னா ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து வரலாம். அப்படி இல்லைனா டாப் வேரியண்ட்டில் மட்டும் ஸ்லைடிங் டோர் வந்து வரலாம். மற்ற நார்மல் பேஸ் மாடலில் கன்வென்ஷனல் டோர் செட்டப்போடு வந்து வரப்போகுது. டைமென்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா 3395 mm லென்த் வரும், 1475 mm வித்து வரும், 1650 mm ஹைட் வரும். வீல் பேஸ் வந்து 2460 mm வரும். இந்த காரில் வரப்போகிற இன்ஜின் அப்படின்னு பார்த்தோன்னா ரீசெண்டாக ஷிஃப்ட் காரில் அப்டேட் பண்ண 1.2 litre 3 cylinder Z series engine வந்து இந்த காரில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சேம் டைம் வந்து இந்த காரில் ஹைப்ரிட் டெக்னாலஜி வர காரணத்தினால மைலேஜும் நமக்கு வந்து அதிகமாக கொடுக்கும். 25லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு வந்து Maruti Suzuki பொறுத்த வரைக்கும் டொயோட்டா கிட்ட இருந்தால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹைப்ரிட் டெக்னாலஜியை பெரும்பாலும் வந்து பயன்படுத்துகிறாங்க. பட் அது வந்து ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக வந்து இல்லை. ஜெனரலாகவே மாருதி கார்கள் அப்படின்னாலே விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் அதிகமான பேர் வந்து வாங்குறாங்க. அப்போ ஹைப்ரிட் சிஸ்டம் கொண்டு வரும் பொழுது விலை வந்து அதிகமாக போகுது. இதனால் இன்னோஸாகவே பார்த்தீங்கன்னா மாருதி ஹைப்ரிட் டெக்னாலஜியை வந்து அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்களுடைய கார்களை வந்து பயன்படுத்த போகிறாங்க. அந்த மாதிரி இன்னோஸாக உருவாக்கப்பட்ட டெக்னாலஜி அந்த ஒரு டெவலப்மெண்ட்டை வச்சு தான் வேகனர் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதனால் விலை வைஸும் பார்த்தோன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்கக்கூடிய ஒரு விலையில தான் இந்த ஹைப்ரிட் மாடல் வேகனர் காரும் இந்தியாவில் விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காரோட பேஸ் மாடல் பார்த்தோம் அப்படின்னா 7 லட்சம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.